நீதிமன்றம் ஒன்றில் குவிந்த மக்கள் சொகுசு காரை அடித்துடைக்க முயற்சி, கட்டுப்படுத்த பெரும் சிரமப்பட்ட போலீசார். கொழும்பின் பிரபல பாடசாலையின் சர்ச்சைக்குரிய காணொலி தொடர்பில் வெளியான புதிய திடுக்கிடும் தகவல், வெளியானது முக்கிய அறிக்கை. யாழ் வந்திறங்கிய தென்னிந்திய பிரபல பாடகர்கள் மாலை மரியாதை வரவேற்பு.
அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கும் தௌசண்ட் வாட்ஸ்.
மலையக மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி, பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு, கைச்சாத்தானது ஒப்பந்தம். கைமீறிச் சென்ற உண்ணாவிரத கைதிகளின் உடல்நிலை, உடனடியாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டோரை பேச்சுக்கு அழைத்தார் ஜனாதிபதி அனுர. தமிழர் பகுதியொன்றில் மாமனாரும் மருமகனும் நீண்ட காலம் அரங்கேற்றிய செயல், ரகசிய தகவலால் அம்பலமான விடயம். சிறைச்சாலையில் நடந்த விசித்திர சம்பவம், சுதந்திர தினத்தில் விடுதலை செய்யப்படவிருந்த கைதி தப்பியோட்டம், நிறுத்தப்பட்டது விடுதலை முடிவு. ஐரோப்பாவில் கடும் குளிர் காலநிலை, வீடற்ற இலைஞர்கள் ஐவர் உட்பட பலர் பலி, மலை போன்று குவியும் பனி. இனி தொடர்வது விரிவான செய்திகள். தனியார் நிறுவனம் மூலம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வழங்குவதாக கூறி நாட்டில் பல்வேறு மக்களிடம் தொன்னூறு கோடிக்கும் அதிகமான பணத்தை ஏமாற்றியதாக சந்தேகிக்கப்படும் நிறுவனத்தின் உரிமையாளர் இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். நுகேகொட நீதவானால் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்ட பின்னர் கங்கோடவில நீதிமன்றத்துக்கு அருகில் அநீதிக்கு ஆளானவர்கள் குறித்த நபர் பயணித்த வாகனத்தை மோதி பெரும் குழப்பத்தினை ஏற்படுத்தியிருந்தனர். கொழும்பில் உள்ள பிரபல பாடசாலையைச் சேர்ந்த ஒரு மாணவர் மற்றும் பெண் ஆசிரியர்களின் சர்ச்சைக்குரிய காணொலி தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி காணொலியில் நான்கு பெண் ஆசிரியர்கள் இருப்பதாக கூறப்பட்டாலும் இரண்டு பேர் மட்டுமே பெண் ஆசிரியர்கள் என்றும் அவர்கள் தற்போது அந்த பாடசாலையிலிருந்து வேறு பாடசாலைக்கு மாற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மாணவரின் தந்தை ஒரு கோடீஸ்வர தொழில் அதிபர் மற்றும் ஒரு மூத்த போலீஸ் அதிகாரி என்றும் செய்திகள் பரவும் நிலையில் அதில் உண்மையில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த மாணவனுக்கு தற்போது பத்தொன்பது வயதென்றும் அவர் தன்னுடைய மொபைல் போனை பாடசாலையில் மாணவர் சங்கத்தில் உள்ள ஒரு லோக்கரில் விட்டுச் சென்றதாகவும் பிரதி அதிபர் மற்றும் மாணவர் தலைவர்களுக்கு மட்டுமே அந்த லொக்கரை திறக்க அனுமதி உண்டு என்றும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே இது யாரோ ஒருவர் தனிப்பட்ட பகையை மனதில் கொண்டு தீர்த்து கொள்ளச் செய்த செயலாக சந்தேகப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மாணவரின் தந்தை போலீஸ் கணனி குற்றப்பிரிவில் முறைப்பாடு செய்துள்ளார். குறித்த மாணவர் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர் என்றும் சம்பந்தப்பட்ட பெண்கள் பதினாறு வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்றும் இந்த காணொலி மூலம் எந்த சிறுவர் குற்றமும் செய்யப்படவில்லை என்றும் சட்ட வல்லுநர்கள் தங்களின் கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகின்றனர். இதுபோன்ற சம்பவம் தொடர்பாக பாடசாலை கட்டமைப்புக்குள் கடுமையான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் கல்வி அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதுபோன்ற சம்பவங்களை எதிர்கொள்வதில் ஒரு பாடசாலையை குறை கூறக்கூடாது என்றும் இது வர்க்க வேறுபாடுகளை மட்டும் அடிப்படையாக கொண்ட ஒரு குழுவினரால் செய்யப்பட்ட செயல் என்றும் சமூகவியலாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
யாழில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொள்வதற்காக தென்னிந்திய பிரபல பாடகர்களான உன்னிகிருஷ்ணன் மற்றும் அனுராதா ஸ்ரீராம் ஆகியோர் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்துள்ளனர். பலாலி சர்வதேச விமான நிலையமூடாக அவர்கள் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தனர். இவ்வாறு வருகை தந்தவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி கௌரவம் அளிக்கப்பட்டுள்ளது.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைமா வந்திருக்கிறீங்க?
ஆக்சுவலா இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் இல்ல, முன்னாடி வந்திருக்கேன். ரொம்ப வருஷம் முன்னாடி வந்திருக்கேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்தது, எல்லாரையும் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கோம் இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு. Thank you.
Sir இருங்க, இருங்க சார், இருங்க இருங்க சார்.
குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீதில் எதிரொலிக்கும். ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஏர்போர்ட் டிராவல் பண்ணி வந்திருக்கோம் நம்ம. ரொம்ப சந்தோஷம் இங்க ஜாஃப்னா மக்களை மீட் பண்ணணும்னு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்க தௌசண்ட் வாட்ஸ் பவரு.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவாக அதிகரிப்பது தொடர்பான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் இன்று பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சில் வைத்து கையெழுத்திடப்பட்டுள்ளது. அமைச்சின் செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி, சம்பள நிர்ணய சபையின் அதிகாரிகள் உள்ளிட்டோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்கும் போது ஜனாதிபதியால் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளத்தை ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் வரை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் பொழுது அடிப்படை சம்பளத்தை ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவிலிருந்து ஆயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாவாக இருநூறு ரூபாய் அதிகரிப்பதற்கும் வருகைக்கான கொடுப்பனவாக இருநூறு ரூபாவை அரசாங்கம் செலுத்துவதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளது. அதற்கமைய இந்த சம்பளத்துக்காக வரவு செலவு திட்டத்தில் ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பட்டதாரிகளுடன் கலந்துரையாடல் நடத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முடிவு செய்துள்ளார். இந்த கலந்துரையாடலை அடுத்த செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிக்கு நடத்த ஜனாதிபதி ஒப்புக்கொண்டுள்ளார். ஜனாதிபதி மக்கள் தொடர்பு பணிப்பாளர் நாயகம் தர்மஸ்ரீ கமகே கலந்துரையாடல் நடத்த ஜனாதிபதியின் ஒப்பந்தம் குறித்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு வெள்ளிக்கிழமை தெரிவித்தார். பாடசாலைகளில் பயிற்சி பெற்ற இந்த பட்டதாரிகள் தங்கள் சேவைகளை நிரந்தரமாக்க கோரி ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களை சூட்சுமமாக வீடுகளில் பதுக்கி வைத்த இரு சந்தேக நபர்களை சம்பாந்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியினூடாக கொழும்பிலிருந்து கல்முனை வழியாக சம்மாந்துறை பகுதிக்கு சென்று அதிசொகுசு பேருந்தொன்றில் நேற்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் கைதான நாற்பத்தி ஒன்பது வயது மதிக்கத்தக்க சந்தேக நபரின் வாக்குமூலம் மற்றும் கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய சம்மாந்துறை புறநகர் பகுதிகளில் உள்ள இரு வீடுகளில் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. போலீஸ் குழுவால் இருவேறு சந்தர்ப்பங்களில் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு வகையான போதைப் பொருட்களுடன் மாமா மற்றும் மருமகன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ள குறித்த இரு சந்தேக நபர்கள் வசமிருந்து குஷ், கேரளா கஞ்சா, ஐஸ், ஹெரோயின் உள்ளிட்ட பல வகை போதைப் பொருட்கள், தொலைபேசிகள், ஒரு தொகை பணம் என்பன மீட்கப்பட்டது. நாற்பத்தேழு வயது அறுபத்தெட்டு வயது மதிக்கத்தக்க இவ்விரு சந்தேக நபர்களும் சம்மாந்துறை பகுதியில் நீண்ட காலம் போதைப் பொருட்களை வியாபாரம் செய்துள்ளதோடு விநியோகம் செய்து வந்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மாத்தளை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதியொருவர் சிறைச்சாலையிலிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக சிறைச்சாலை அதிகாரிகள் தெரிவித்தனர். தப்பிச் சென்றுள்ள கைதி பாணந்துறை குருப்புமுல பிரதேசத்தைச் சேர்ந்தவர் ஆவார். குறித்த கைதி சட்டவிரோதமான மதுபான உற்பத்தி தொடர்பில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். குறித்த கைதி நேற்று மாலை சிறைச்சாலையில் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்ட போது சிறைச்சாலை அதிகாரிகளின் பாதுகாப்பிலிருந்து தப்பிச் சென்றதாக சிறைச்சாலை அதிகாரிகள் தெரிவித்தனர். அத்துடன் குறித்த கைதி எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு விடுவிக்கப்படவிருந்ததாக சிறைச்சாலை அதிகாரிகள் மேலும் தெரிவித்திருந்தனர். தப்பிச் சென்ற கைதியை தேடும் பணிகளில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பா உள்ளிட்ட பல நாடுகளில் கடுமையான குளிர் காரணமாக பலர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகிய நிலையில் உயிரிழந்தவர்களில் ஐந்து இலங்கையர்கள் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ், இத்தாலி, ருமேனியா ஆகிய நாடுகளில் இந்த மரணங்கள் பதிவாகியுள்ளன. கடும் குளிர் காலநிலையால் ருமேனியாவில் மட்டும் மூன்று இளைஞர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரான்ஸ் மற்றும் இத்தாலியில் வீடற்ற நிலையில் பூங்காவில் வசித்து வந்த இளைஞர்களை இவ்வாறு உயிரிழந்தனர். அத்துடன் இலங்கையர்கள் அல்லாத மேலும் ஐந்து பேர் பிரான்சில் உயிரிழந்தனர். அதேவேளை ருமேனியாவில் பணிக்காக சென்ற நிலையில் கடும் குளிரை தாக்க முடியாத நிலையில் மூன்று இளைஞர்கள் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஐரோப்பாவின் பல பகுதிகளில் வெப்பநிலை மைனஸ் பாகைக்கு குறைவாக சென்றுள்ளதால் திறந்த வழிகளிலும் தற்காலிக இடங்களிலும் தங்கியிருப்போர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் குளிர்காலத்தில் இவ்வாறான மரணங்கள் பதிவாகுவது வழக்கமாக இருந்தாலும் இந்த ஆண்டு குளிரின் வீச்சு அதிகமாக காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீதிமன்றம் ஒன்றில் குவிந்த மக்கள் சொகுசு காரை அடித்துடைக்க முயற்சி, கட்டுப்படுத்த பெரும் சிரமப்பட்ட போலீசார். கொழும்பின் பிரபல பாடசாலையின் சர்ச்சைக்குரிய காணொலி தொடர்பில் வெளியான புதிய திடுக்கிடும் தகவல், வெளியானது முக்கிய அறிக்கை. யாழ் வந்திறங்கிய தென்னிந்திய பிரபல பாடகர்கள் மாலை மரியாதை வரவேற்பு.
அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கம் தௌசண்ட் வாட்ஸ்.
மலையக மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி, பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு, கைச்சாத்தானது ஒப்பந்தம். கைமீறிச் சென்ற உண்ணாவிரத கைதிகளின் உடல்நிலை, உடனடியாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டோரை பேச்சுக்கு அழைத்தார் ஜனாதிபதி அனுர. தமிழர் பகுதியொன்றில் மாமனாரும் மருமகனும் நீண்ட காலம் அரங்கேற்றிய செயல், ரகசிய தகவலால் அம்பலமான விடயம். சிறைச்சாலையில் நடந்த விசித்திர சம்பவம், சுதந்திர தினத்தில் விடுதலை செய்யப்படவிருந்த கைதி தப்பியோட்டம், நிறுத்தப்பட்டது விடுதலை முடிவு. ஐரோப்பாவில் கடும் குளிர் காலநிலை, வீடற்ற இளைஞர்கள் ஐவர் உட்பட பலர் பலி, மலை போன்று குவியும் பனி.